தொடர்ந்து தமிழ் சேவையாற்றி வரும் மயிலாடுதுறையைச் சேர்ந்த தமிழறிஞர் இங்கர்சாலுக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையைச் சேர்ந்தவர் தமிழறிஞர் இங்கர்சால். கடந்த 20 ஆண்டுகளாக இங்கர்சால் நார்வே நாட்டில் கிறிஸ்டியன் சாண்டு நகரத்தில் தமிழ் பள்ளி நடத்தி வருவதுடன் தமிழை டிஜிட்டல் வடிவில் கொண்டு சேர்க்க 10 ஆண்டுகளாக பணியாற்றி வருவதோடு 100க்கும் மேற்பட்ட தமிழ் புத்தகங்களை மின்னாக்கம் செய்தும் 400 அகராதிகளை மின்னாக்கம் செய்து 16 லட்சம் சொற்கள் தொகுத்தும் செயற்கை நுண்ணறிவு அகராதி தளத்திற்கு 4 லட்சம் சொற்கள் வழங்கி 6000 மொழிகளில் தமிழை பயன்படுத்த உதவியும் விக்கிபீடியாவில் 500க்கும் மேற்பட்ட பக்கங்களையும் தமிழ், ஆங்கிலம், நார்வேஜிய மும்மொழி அகராதியையும் உருவாக்கி தொடர்ந்து தமிழ் சேவையாற்றி வருகிறார். இவரது தமிழ் சேவையை பாராட்டி தூய தமிழ் மாணவர் இயக்கம் சார்பில் செந்தமிழ் திருத்தேர் என்ற இயக்கத்தின் மூலம் இல்லம் தேடி சென்று தமிழ் ஆளுமைகளை சிறப்பிக்கும் நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சித்தர்காட்டில் தமிழறிஞர் இங்கர்சாலுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் அன்பழகன், மயிலாடுதுறை தமிழ்ச்சங்க நிறுவனர் பவுல்ராஜ் மற்றும் தமிழ் ஆளுமைகள் பலர் கலந்து கொண்டு தமிழறிஞர் இங்கர்சாலுக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.